அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே கமெண்ட்ஸ் நிறைய பேர் போட்டுறாங்க. எல்லா நண்பர்களும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. துபாயில் வந்து ஜாப் கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது உண்மைதான். இங்கே வந்து நமக்கு பிடிச்ச ஜாப் அப்படிங்கிறத விட கிடைச்ச ஜாப் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்க்ளூடிங் நான் வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்து உண்மைதான். நான் அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே சமயம் வந்து இங்கே யூஏயில் வந்து நம்ம எங்கே ரெஸ்யூமோ பயோடேட்டா எது கொடுத்தாலும் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. உடனே அடுத்தது ஒரு கொஸ்டின் நமக்கு தோணும். ஏன்னா இங்கே தான் நமக்கு இங்கே நமக்கு இப்படி நாம தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம், நமக்கு ஜாப் கிடைச்சதானே அப்படிங்கிற மாதிரி. அதனால் என்ன பண்ணுறாங்க, கிடைச்ச ஜாப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லோக்கல்லலாம் அப்ளை பண்ணி இங்கே வேலை செய்கிறேன், எனக்கு இந்த ஜாப் வேணும் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மூவ் பண்ணுறாங்க. Six month eight month one year கூட ஆகலாம். அப்போ நம்ம அந்த பர்மிட் விசாவை கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கான பேமெண்ட் கொடுத்துட்டு நம்ம ஜாப் வேணால் மாற்றிக்கலாம். இல்லைனா டூ இயர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். இப்போது துபாயில் வந்து ஜாப் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ அதே சமயம் கொஞ்சம் முயற்சியும் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் விசிட்டிங்கில் வரீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஸ்யூமும் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், பயோடேட்டா, சரிங்களா? முக்கியமாக நீங்கள் வந்து ஹிந்தி தெரியல அப்படின்னா அட்லீஸ்ட் பேசிக்காவது ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு எடுக்கிறவங்க கொஞ்சம் ஈஸியாக எடுக்க சீக்கிரமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹிந்தி தெரியாமல் டக்குன்னு எடுக்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஹிந்தி வந்து ரொம்ப கம்பல்சரி. இங்கே யாராவது ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ, சரிங்களா? சொந்தக்காரங்க ரெஃபரன்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்க மூலிமா வேலைக்கு சேர்ந்துடலாம். பட் நமக்கு நிறைய பேர் இல்லாமல் தானே வராங்க. ஸோ அவங்களுக்கானதான் வீடியோ. ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது யூஏஇ துபாய் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஹிந்தி முடிஞ்ச அளவுக்கு அங்கே பேசிக்காக கற்றுக்குங்க. நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க இல்லை பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எங்கே இருந்தாலும், இப்போ ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நார்த் இந்தியாலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக, பாகிஸ்தான்லாம் ஃபுல்லாக ஹிந்தி பேசுவாங்க. பட் சவுத் இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு ஹிந்தி தெரியாது நிறைய பேருக்கு. ஸோ அதுலேயும் ஸ்பெஷலாக தமிழர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ அதில் வந்து முஸ்லீம்ஸ் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மேக்ஸிமம் ஹிந்தி தான் பேசுவாங்க. ஸோ அவங்களால ஈஸியாக ஏபிள் பண்ண முடியும். பட் ஹிந்தி தெரியல அப்படின்னா நம்ம பேசிக்காக கற்றுக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெஸ்யூம், செகண்ட் வந்து லாங்குவேஜு, கம்யூனிகேஷன் வேணும், ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ் வேணும், சரிங்களா? அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. மூணாவது வந்து ஜாப் கவர் லெட்டர். இங்கே ஜாப் கவர் லெட்டர் இங்கே கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இங்கே ஒரு ரெஸ்யூம் கொடுத்தீங்க அப்படின்னா, நான் அப்ளை பண்ண நிறைய இடத்துல ஜாப் கவர் லெட்டர் கேட்டாங்க. பட் நிறைய இடத்துல ஃபஸ்ட் நான் அப்ளை பண்ணப்போ எங்கேயுமே நான் கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி மறுபடியும் கொடுத்தேன். பட் எங்கேயுமே இது வரைக்கும் கூப்பிடல, அது வேறு விஷயம். பட் ஆனால் நம்ம இந்த விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஒரு சிக்ஸ் மந்த்தில் நம்மளால் ஜாப் வாங்க முடியும், சரிங்களா? இங்கே வந்ததுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச ஜாப் கிடைக்கலனாலும் சரி, கிடைச்ச ஜாப்பு பண்ணுறது தான் சரி. அதுக்கப்புறமா தான் நம்ம ஜம் நமக்கு பிடிச்ச ஜாப்பு க தேடணும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்து நீங்கள் வந்து நம்ம லைஃப்க்காக முயற்சி பண்ண மாதிரி நினச்சிக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்யூம் சொல்லிட்டேன், லாங்குவேஜ் சொல்லியாச்சு, ஜாப் கவரில் சொல்லியாச்சு. பட் நீங்கள் எந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, இங்கே வந்து நீங்கள் மார்னிங் நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஏரியாவும் இருக்குது. நீங்கள் ஏரியாவை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் துபாயில் வந்து எந்த ஏரியா செலக்ட் பண்ணால் எந்த மாதிரி ஜாப் கிடைக்கும், எங்கெல்லாம் போனால் அதிகமாக வேக்கன்சி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ நாலாவது வந்து பிளேஸு செலக்ட் பண்ணிக்கணும். ஃபிஃப்த்து ஒன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த டைமில் வரீங்க அப்படிங்கிறது. இது வந்து யாருமே வீடியோவில் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறலாம் இல்லைங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் முடிஞ்சு இன்றைக்கி ஏப்ரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது இந்த மார்ச் ஒன்றாந்தேதி, அதாவது பார்த்திங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு மேலே ஏப்ரல் செகண்ட் வீக், அதாவது ஏப்ரல் ஃபிஃப்டீன், பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து ஏப்ரல் ஃபிஃப்டீன், அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி டேஸுக்கு எங்கேயுமே வேகன்சி எடுக்க மாட்டாங்க. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. யாரும் தெரியாமல் ஜனவரியிலுக்கு இது கிளம்பி வந்துடாதீங்க, சரிங்களா? ஜனவரியில் அப்படி இது கிளம்பி வந்துடாதீங்க. கண்டிப்பாக ஜாபு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் கிடைக்காது. அதாவது விசிட்டிங்கில் வந்து இங்கே ஜாப் தர்றவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. முக்கியமாக பிப்ரவரி டுவெண்ட்டீத்துக்கு அப்புறம்லாம் வந்துட்டிங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டீத் வரைக்கும், ஏப்ரல் ஃபிஃப்டீன் வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கப்புறமா தான் வேகன்சி வந்து இருக்கிற இடத்துல எங்கேயாவது ஒன்று ரெண்டு வேகன்சி இருந்தால் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, உங்களுக்கு இது வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி ஆகஸ்ட் ஆகஸ்ட் மந்த்து ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே வாங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதாவது அக்டோபர், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், இந்த நைன்ட்டி டேஸில் எல்லா இடத்துலையுமே வேகன்சி இருப்பாங்க. யூஏயில் பொறுத்த வரைக்கும் வேகன்சி வந்து ஓப்பன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் வேகன்சி ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே நான் வந்ததுக்கப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் டுவெண்ட்டீத்துக்கு அப்புறமா வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா விசா ரெடி பண்ணி வர மாதிரி பாருங்கள். செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து வந்தீங்கன்னா கூட ஓகே. அதுலேருந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் நைன்ட்டி டேஸ் கணக்கு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வேகன்சி நிறையா ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜாப் கிடைக்கும். இதுக்கு வந்து யாருடைய ரெஃபரன்ஸு, இவங்க வேணும் அவங்க வேணும் தெரிஞ்சவங்க வேணும், இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நிறைய இடத்துல ரெஃபரன்ஸ் கேட்பாங்க. ரெஃபரன்ஸ் கேட்குறவங்க எதுக்கு கேட்குறாங்க? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் நினச்ச டைமில் வந்துடாதீங்க, சரிங்களா? இங்கே வந்து ஃபீமேல்ஸுக்கு ஜாப் கிடைக்கிறது ஈஸி. எதனால் அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மேல்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் கேர்ள்ஸ் லேடிஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். பட் மேல்ஸ் வந்து ஜாப் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. அதுக்கு தகுந்த மாதிரி எந்த டைமில் வேகன்சி அதிகமாக ஓப்பன் பண்ணுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க. இத்தனை நிறைய பேர் எத்தனையோ வருஷம் வெயிட் பண்ணியிருப்பீங்க. பட் நம்ம டக்குன்னு கிடைக்கிறப்ப வந்துடாதீங்க. டைமுக்கு தகுந்த மாதிரி வாங்க, டக்குன்னு வேலை கிடைக்கும் உங்களுக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஸோ முடிஞ்சால் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த அஞ்சு விஷயம் இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் யோசிச்சுட்டு நல்ல முடிவாக சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.